என்ன சொல்கிறது, இந்த தவிர வந்து இப்போ இது வரைக்கும் நாங்களும் செய்துட்டு தான் வர்றோம், பார்க்குற நீங்களும் செய்துட்டு தான் வர்றீங்க. கை விளக்கு தட்டுப்பட்டு பிள்ளைக்கு அப்படி எரிஞ்சு கால் எல்லாம் அப்படியே எரிஞ்சிட்டு, அதாவது கேக் கடையில் கேக் இருந்தாலும் இது எத்தனை நாள் கேக்கு எப்போ ரெண்டு செய்யப்பட்டது, சாப்பிட்டு சரியாக வந்து ஒரு மணித்தியாலத்தில் உள்ள வந்து உடனே அதில் இறந்துருக்கு. பிறந்து நாற்பது நாட்களே ஆன சிசு, அதாவது வந்து அவங்களோட அம்மா பால் கொடுக்கும்போது பிறக்கடிச்சு அந்த பிள்ளை பிறந்த நாள் அன்றே அதில் இறந்த நாள் இருக்கும்போது இதை வந்து கண்டிப்பாக எந்த பெற்றோரால் நாங்களே எங்கள்ட பிள்ளைய கொண்டுட்டோமோ என்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்க போயேன்னு சொன்னால் தூக்கி கொண்டு வெளியில போய் வந்து எதிர்பாராத விதத்தில் ஒருத்தங்க.
போவைக்க அந்த டைம் வந்து
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உன்னை எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அந்த வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு துயரமான சம்பவம், ஒரு படிப்பினையான சம்பவம். ஏன்னா இதை வந்து எல்லாரும் வந்து ஒரு விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு காணொலியாக எடுத்துக்கொள்ளலாம்.
கண்டிப்பா
ஏன்னு சொன்னால் ஒரு சிறுமிக்கு நடந்ததான ஒரு சம்பவம். அதாவது வந்து என்ன சொல்கிறது, இந்த தவிர வந்து இப்போ இது வரைக்கும் நாங்களும் செய்துட்டு தான் வர்றோம், பார்க்குற நீங்களும் செய்துட்டு தான் வர்றீங்க. ஆகவே கண்டிப்பாக வந்து இப்படியான சம்பவங்களை வந்து கேள்விப்பட்டால் இனி என்றாலும் நாங்கள் எல்லாரும் வந்து கண்டிப்பாக மிகவும் விழிப்பாக இருக்க வேணும்.
உண்மைதானோ?
என்ன அப்போ ஆகவே தான் நாங்கள் கூட இந்த சம்பவத்தை அறிஞ்சிட்டு கண்டிப்பாக வந்து எங்கள்ட காணொளி மூலம் இயன்ற அளவு தெரியப்படுத்துவோம் என்று சொல்லி என்ன சொன்னால், இவ்வாறு நான் கதையில் கேட்டோன்னே எனக்கு நான் இப்போ என்ன சம்பவம் நடந்தது என்றதுக்கு அப்புறமா சொல்லி போட்டு நான் பெற்ற ஒரு அனுபவத்தையும் அண்டு சடன்லியாக நான் பயந்த பயத்தையும் வந்து இப்போ உங்களோட பயந்து கொள்கிறேன். இன்றைய தினம் காணொலியாக பார்க்க போகிறேன்னு சொன்னால், பஞ்சாபில் நடந்ததான விஷயம், பத்து வயசு சிறுமிக்கு நடந்ததான ஒரு துயரமான சம்பவம். இந்த சம்பவம் வந்து ஒரு மனக்குமுறல்களை வந்து வெளிப்படுத்துறதா இருக்க இருக்கிற சம்பவமாக வந்து அமையுது. ஒரு பத்து வயசு சிறுமிக்கு பிறந்த நாள், அதாவது இந்த பிறந்த நாள் அன்று அவங்களோட அம்மா அப்பா பெற்றோர் அந்த பத்து வயசு சிறுமிக்கு கேக் ஆர்டர் பண்ணி நாங்கள் வெட்டிட்டோம். கேக் ஆர்டர் பண்ணி வெட்டினோன்னா பத்து வயசு சிறுமி என்ன சொன்னோன்னே வளமையாக என்ன சொல்கிறது, சின்னாக்களுக்கு இனிப்பு பண்டங்கள்னாலே ரொம்ப விருப்பம். ஆகவே அந்த கேக்கும் கட் பண்ணிடலாம் முடியும். அந்த சிறுமி அந்த கேக்கை வந்து என்ன வடிவாக ஆசைக்கு ரொம்ப தண்டி சாப்பிட்டா. தானே வடிவாக என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி இப்போ நீங்களே பார்த்துருக்கலாம் பாருங்க, இவ்வளோ ஒரு சிரித்த முகத்தோடு என்ன ஒரு இனிமையாக எதுவுமே தனக்கு நடக்காதுன்னு தெரிஞ்சு கொண்டு ஒரு என்ன தனக்கு விருப்பமான வகையில் பெற்றோர் வந்து நல்ல சாக்லேட் கேக்கை தான் ஆர்டர் பண்ணி கட் பண்ணியிருக்காங்க. அப்போ வடிவாக வந்து வாய்க்கிதமாகவும் மனசும் சந்தோஷப்பட்டு அந்த பிள்ளை வரங்க இவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டு சரியாக வந்து ஒரு மணித்தியாலத்தில் உள்ள வந்து உடனே அதில் இறந்துருக்கு. காரணம் என்னன்னு சொன்னது யாருக்குமே என்ன தெரியாது, அப்பா அம்மாவுக்கு என்னன்னு தெரியாது. சந்தோஷமா இருந்து பிள்ளை நல்ல உற்சாகத்தோட இந்த பிறந்த நாளுக்கு கண்டு வெட்டின கேக்கைத்தான் நான் சாப்பிட்டேன்னு சொல்லி உடனடியாக வந்து அந்த ரிப்போர்ட்டில் வந்து அதுக்குரிய தீர்வாக என்ன காணப்பட்டுன்னு சொன்னால், அந்த வெட்டின பர்த்டே கேக் இருக்குது, அதில் வந்து ஹைட் சுகர், அதாவது வந்து சீனி சத்தம் அதிகம் கூடிட்டான். சரியான இனிப்பான கேக்காக இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு அதை சாப்பிட்டோன்னா மனத்தியாலத்திலேயே வந்து சிறுமி வந்து இறந்துட்டா. அப்போ வந்து டாக்டர் மேட்டை கொண்டு போய் காட்டுதுன்னா ரிப்போர்ட்டில் வந்தது ஹைட் சுகர் அந்த கேக்கில் வந்து அப்படி இருந்திருக்கு, அதனால தான் இந்த சிறுமி இறந்துருக்கான்னு சொல்லி. ஆகவே பாருங்க, அதாவது வந்து பெற்றோருக்கு எப்படி ஒரு மனக்குமுறலை ஏற்படுத்தி இருக்குமென்னு சொல்லி தாங்களே தன்னுடைய குழந்தைக்கு வந்து ஒரு கேக் ஆர்டர் பண்ணி இப்போ அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், எங்கண்ட குழந்தைய நாங்களே கொண்டுட்டோம்னு சொல்லி ஒரு ஃபீல் கூட வருமில்லை. ஆனால் அப்படியா இல்லைன்னு மிகவும் சந்தோஷப்பட்டு இன்றைக்கு எங்கண்ட பிள்ளைங்க பிறந்தான்னு சொல்லி தான் அந்த கேக்கை ஒழுங்கு பண்ணி இப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கும்போது பிறந்த நாள் அன்றே அது இறந்த நாள் இருக்கும்போது இதை வந்து கண்டிப்பாக எந்த பெற்றோராலையும் வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சம்பவம் இல்லை. அது மாதிரி வாய்க்கிதமாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மனத்தியாலத்தாலே இந்த குழந்தை சாப்பிட்ட சாப்பாட்டாலே சாதம் இவ்வளோ பெரிய காரியம் என்று பாருங்க. இதுக்குத்தான் நான் சொல்லியிருந்தேன். இப்படியான சம்பவத்தை கேட்ட உடனே எனக்கும் ஒரு மனச்சாட்சிக்கு டக்குன்னு சரியான பயமான விஷயமா என்ன வந்துன்னா, வழமையாகவே நீங்கள் எங்களோட காணொலிகளை வந்து பின்பற்றவர்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த நாள் அப்புறம் என்ன நல்ல நாட்கள் வந்தாலே கேக் கட் பண்ணுறது, அதுலேயும் வந்து அதுலேயே வந்து எல்லாருக்குமே ஊட்டி ஊட்டி விடுறது, அப்புறம் குட்டீஸ் கண்டு நாங்கள் எடுத்து வைப்போம். இப்போ கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி கூட எங்கள்ட வெட்டிங் டேல கேக் கட் பண்ணிட்டு கிருஷ்ணா போயிட்டார். அப்போ ஏஞ்சுமா வந்து அங்கே வரையில இப்போ இந்த இந்த வீட்டில் இருந்தோம். நான் உடனடியாக என்ன செய்யறேன்னு சொன்னால் ஏஞ்சுமாக்கு இந்த கேக்குன்னு சொல்லி வெட்டி ஒரு டிஷ்ஷுக்கை போட்டுட்டு உடனடியாக கொண்டு வந்து இந்த ஏஞ்சுமா நல்லா இருக்குது, சொப்டாக இருக்குது, சாப்பிடு நல்லா இனிப்புன்னு சொல்லி சொல்லி வந்து கொடுத்துறாங்க. அப்போ பாருங்க, அப்படி நாங்கள் கூட கொண்டு இருக்க அந்த பிள்ளை கொண்டு நடந்திருந்தா சின்ன பிள்ளையா இருக்குது. நான் கொண்டு வந்த கேக் கூட கூட அந்த பிள்ளை காப்பாற்றிருந்தா இந்த மனநிலையம் எப்படி இருந்திருக்க முடியும். ஆகவே வந்து இது இப்போ எங்கள்லையோ சரி, அல்லது நாங்கள் கேக் ஆர்டர் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் சந்தோஷப்பட்டு விரும்பி சாப்பிட்றதுக்கண்டு தான். ஆனால் வந்து அதில் தவறுண்டு யாருன்னு சொன்னால் பாருங்கள், எல்லாமே பிஸ்னஸ் நோக்கத்துக்காக வந்து சாதாரணமாக மனித உயிர் இழக்கப்படுறது. ஏன்னு சொன்னால் பழுதடைந்த கேக்கு, இப்போ நாங்கள் கேக் ஆர்டர் பண்ணும்போது வந்து பழுதடைந்த கேக்குக்கு மேலால கூட நல்ல ஐசிங்கை போட்டுட்டு ஐசிங்கை போட்டு உடனே வந்து விற்பனையாக விற்கிறாங்க. அவங்க வந்து இதை கொண்டு போனால் சின்ன பிள்ளைகளுமே வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எதுவும் பார்க்கல. நாங்கள் ஒரு கேக் ஆர்டர் பண்ணுறோம்னு சொன்னால் இந்த கேக்கு நீங்கள் வந்து தயாரித்து எவ்வளோ நாள் இதுக்கு மேலால எங்களுக்கு ஐசிங் போட்டு தந்தால் இது நல்லா இருக்கும். பட் இது அளவான ஒரு ஐசிங்களை தான். இது வந்து நாங்கள் எங்களுடைய அலங்காரத்துக்காக கூட இப்போ கேக் கடையில் போயிட்டு கூட நிறைய கேக் அடுக்கி இருந்தால் நாங்கள் எது எங்கண்ட கண்ணை கவருதோ அதை நான் அதை தான் கொண்டு வரணும். இப்போ வந்து அந்த செரி பழம்னு சொல்லிட்டு அதில் நிறைய என்ன சோப்பு சோப்பாக கண்ணு கவர இந்த மாதிரி வந்து கேக்கே நிறைய இனிப்பாக இருக்கும். அதுக்கு மேலால சாக்லேட், சாக்லேட்டுக்கு மேலால இன்னும் சாக்லேட்டு, நாங்கள் அங்கே எல்லாமே துருவி துருவி நிறைய சாக்லேட்டு இந்த ஐசிங் எல்லாமே இருக்கும்போது நாங்கள் வந்து அந்த சந்தோஷத்திலே இப்படி இருக்கும்போது அள்ளி அள்ளி அள்ளின்னு ஒரு தக்கா சாப்பிடக்க அவ்வளோ வந்து உண்மைக்குமே வந்து உங்களோட உடலுக்கு தான் கூடாது. ஆகவே என்ன சொல்றது, இப்போ நாங்கள் சந்தோஷமான நிகழ்வுகளுக்காக இருந்தாலும் இப்போ கேக் அதில் கட் பண்ணும்போது இதுவும் வந்து மனிதர்கள் சாப்பிட்றது தான் என்றதை நினைத்து கொண்டு இதுவும் வந்து இந்த ஒரு நாள் தண்டி சாப்பிட்டா கூட இது எங்கண்ட உடல் ஆரோக்கியத்துக்கு தான் அது கூடாதுன்றதை நினைத்து கூட அந்த அலங்கார கேக்கில் கூட அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தயார் செய்து இல்லை கடையில் கூட அப்படி வேண்டிக் கொள்வோமே இருந்தால் உண்மைக்குமே இப்படியான ஒரு சடன்லியாக நடந்த ஒரு மரணத்துல இருந்து கூட நாங்கள் தப்பிச்சு கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் ஹைட் சுகர் கூட சின்ன பிள்ளைக்கு அது அவ்வளோத்துக்கு ஏற்றுக்கொள்ள அவ்வளவுக்கு ஒரு சுகராக இருந்திருக்கு. அது மாதிரி சாப்பிட்ட சாப்பாடு எந்த விதமாக அதாவது என்ன சொல்கிறது, இந்த சாப்பிட்றதுனால இந்த உயிர் போகுமோன்னு அது அப்படி கூட ஒரு கொஞ்சம் நினைப்பில்லைன்னு சொன்னால் என்ன வளமையாக கேட்க வேண்டிய. இப்போ நாங்கள் கூட நேற்று ஒரு ஃபங்க்ஷன் நடந்தோன்னு இப்போ கேக்கு நாங்கள் சாப்பிடுவோம் இப்படி நினைப்போமா? இல்லை, கடையில் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் கேக்கு வாய்க்கிறமா இருக்குன்னு தான் சாப்பிட்றோம். ஏன்னா நாங்கள் கூட பாருங்க எங்கள் வெட்டிங் டேயில் வெட்டின கேக்கு அப்படியே அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடியும் ஒரு டிஷ்ஷுக்காக போட்டுக்கு வந்து நானே ஏஞ்சுமாக்கு கொடுக்குறேன். நான் அவ ஏஞ்சுமா நல்லா இருக்கு நல்லா இனிப்பாக இருக்குது சாப்பிடுன்னு சொல்லிட்டு உண்மைக்குமே அப்போ இது போன்ற தவறுகள் இனிமே நடக்கக்கூடாது. எனக்கு அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டது அப்படி அவ்வளோ ஒரு கவலையாக இருந்தது. இது போன்ற தவறுகள் நாங்கள் இற்ற வரைக்கும் செய்து கொண்டே தானே இருக்கிறோம். ஆகவே இனிமேலும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அது மட்டும் இல்லாமல் அந்த பத்து வயசு சிறுமின்ற பெற்றோருக்கு கூட ஒரு குற்ற உணர்வாக இருந்திருக்கு. நாங்களே எங்கள்ட பிள்ளைய கொண்டுட்டோமோ என்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்க போயேன்னு சொன்னால் ஒழுங்கு செய்யப்பட்ட கேக்கை கட் பண்ணிட்டு சாப்பிட்ட நான் அது அதோட வந்து இன்னும் ஒரு சம்பவம் என்ன, பிறந்த நாள்லேயே இறந்த நாளுமே இருக்குன்னு சொல்லி அந்த ஒவ்வொரு முறையும் வந்து அந்த பிள்ளைண்ட பிறந்த நாள் ஞாபகம் வரும்போது இறந்த நாளையும் தான் நினைவு கூட்டுற தருணமாக இருக்க போதும். ஒரு மனுஷர்களாக இருந்தால் நாங்கள் எல்லாத்தையுமே சந்தித்து தான் கடந்து போக வேண்டிய எங்கள்ட வாழ்க்கை பாதையில் வந்து இவ்வளோ இவ்வளோ சம்பவங்கள் நடந்தாலும் எல்லாத்தையும் வந்து முகம் கொடுத்து தாண்டி தான் போகணும். அது அதே மாதிரி இப்படியான சம்பவங்கள் ஒரு அதாவது வந்து வாய்க்கு ருசியான சாப்பாட்டை சாப்பிட்டு ஒரு மணித்தியாலத்தில் ஒரு உயிர் வந்து துடிக்க பயக்க போகுதுன்னு சொல்லி எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் சொல்லுங்க, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் வந்து அடிப்படை காரணிகளாக யார் யார் தங்கியிருக்கிறான்னு சொல்லி நடந்த சம்பவத்தை வந்து பார்த்துக்கொண்டா நீங்களே புரிந்து கொள்ளலாமே. அதிக சுகர் உள்ள கேக்கை சாப்பிட்டா தான் அந்த சிறுமிக்கு அப்படி நடந்திருக்குது. ஆகவே வந்து உண்மைக்குமே இந்த வீடியோ பார்க்குறீங்க இப்போ நீங்களா இருந்தாலும் நாங்களும் தான் நாங்களும் மிச்ச வரைக்கும் இப்படியான தவறுகளை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் ஒரு கேக்கை ஒழுங்கு பண்ணப்பட்டுனா அதில் வந்து உடனே சாப்பிடுவோம். அப்புறம் என்னென்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு சாப்பிட்றது அப்படியே கொண்டு இன்னும் குட்டீஸுக்கு தான் கொடுப்போம். என்ன என்ன எங்களோட சிந்தனைக்கு என்ன ஞாபகத்தில் வர்றேன்னு சொன்னால் சின்னாக்களுக்கு தான் இனிப்பினும் கேக்குன்னு சொன்னால் ரொம்ப விருப்பம் பண்ணிட்டு நாங்களாவே கொண்டே கொண்டே கொடுக்க வஞ்சகம் இல்லாத உள்ளத்தோடு அதுகளும் பாக்கி தான் இருந்தேன்னு சொன்னால் சாப்பிட்றது. இப்போ இப்படி யதார்த்தமான நிலைமையில கூட ஒரு உயிர் பறிபோன்றது இவ்வளவு பெரிய விஷயமா இருக்குது. ஆகவே இது போன்ற தவறு வந்து எங்கேயுமே இனிமேலும் இனிமேல் நடக்கக்கூடாது. இப்போ நாங்கள் வந்து எங்கள் நிகழ்வுகளுக்காக வந்து கேக்கு ஒழுங்கு செய்யப்படாமல் நாத்து போய் கேக்கு, அதாவது கேக் கடையில் கேக் இருந்தாலும் இது எத்தனை நாள் கேக்கு, எப்போ தண்டு செய்யப்பட்டது, மற்றது எங்களுக்கு வந்து என்னென்ன இதில் போடுங்க இனிப்பு ஐட்டம்னு சொன்னால் அளவா அல்லது ஐசிங் ஒரு அளவாண்டு போட்டு நீங்களே அதை வேண்டி கொண்டு வந்தால் அதை வந்து நாங்கள் எங்களோட அதாவது நாங்கள் எங்கள் அந்த நிகழ்வில் நிகழ்வுக்குரிய சிந்தனையில இருந்தால் கூட இதை வந்து எங்களை அறியாமே நாங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். ஏன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அது சந்தோஷத்துக்காக தான் நாங்கள் ஒரு கேக் எல்லாம் கட் பண்ணிக்க அந்த நிகழ்வின் சந்தோஷத்துல தான் நாங்கள் இருப்போம். அப்படி இருக்கும்போது அந்த கேக்கை வந்து அந்த டைம் இப்படியா சிந்திக்க மனம் வராது. ஆனாலும் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க கண்டிப்பாக இது வந்து உண்மை சம்பவம் நடந்திருக்குது. ஆகவே நாங்கள் இனிமேல் சிந்திக்க வேண்டிய ஒரு நேரம் தான். நாங்கள் இப்போ கேக்கை க வளமையாக இப்போ கேக்கை கட் பண்ணா எனக்கு கொஞ்சம் மாற்றித்தேன்னு பெரிய ஆக்கள் சொல்கிறோம், ஐயோ எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு. சின்ன பிள்ளைக்கு நாங்கள் என்ன நினைக்கிறது, சுகர் இல்லை தானேன்னுட்டு நாங்களாவே எடுத்து எடுத்து சின்ன பிள்ளைகளுக்கு தான் வைக்கிறது. பெரிய ஆக்கள் இல்லை இல்லை போதும் போதும் எனக்கு சுகர் இருக்குன்னு அப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு கொஞ்சமாக தான் அண்டி கொடுப்போம். இது சின்ன ஆக்களுக்கு எங்களை அறியாமே கூடாது. நம்ம அவங்க பத்து வயசு நிரம்பிய சிறுமி தான் செத்துருக்கான்னு சொல்லி அந்த ஹைட் சுகர் வந்து அவங்க உடம்புல அதை ஏற்றுக்கொள்ள இல்லாத அளவுக்கு அதிக கூடினதான இருந்திருக்கு. அப்போ அப்படியா இருக்கும்போது தயவு செய்து இப்படியான ஒரு இப்பிழையை வந்து இனிமேயும் யாருமே அதை செய்யக்கூடாது. தயவு செய்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்க இந்த வீடியோ மூலம் நான் ஒன்று தெரியப்படுத்துவது என்னென்னு சொன்னால் உங்களுக்கும் ஒரு படிப்பினை. அதாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா இப்படி இந்த கேக்குகள் இப்படி ஆர்டர் பண்ணி இதை தயாரித்து கொடுக்கறதான பேக்கரி வழியோ இல்லை நல்ல பெரிய பெரிய கேக் கடைகளாக இருந்தாலும் பிஸ்னஸ் நோக்கம் என்றதை தவிர்த்து கண்டிப்பாக வந்து இதையும் மனிதர்கள் தான் சாப்பிட போயிடும். அதுலேயும் வந்து அவங்களோட ஆரோக்கியத்தையும் வந்து ஒவ்வொரு சாப்பாடுல எங்க நாளாந்த ஒவ்வொரு சாப்பாடுல தான் எங்களோட ஆரோக்கியம் இருக்குது. உதாரணமாக பாருங்க எடுத்துக்கொள்ளலாம், அந்த கேக்கை வந்து சாப்பிட்டு சரியாக ஒரு மணத்தியாலத்தால் அந்த சிறுமி இறந்திருக்கான்னு சொல்லி அது எவ்வளவு தூரம் பாதிப்படைஞ்சதா இருந்திருக்குது. அதே நேரம் பழுதடைந்த கேக்கா இருந்திருந்தா அதுக்கு மேலேயா நல்ல நல்ல கலர் வண்ணங்களான ஐசிங்கள் எல்லாம் போட்டு பார்வைக்கு நல்ல அழகா இருக்கும்போது நாங்களாம் இது பிடிச்சிருக்குன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து கட் பண்ணிச்சாவா நான் உள்ளுக்க ஃபுல்லா பழுதாகி இருந்திருக்கும். அப்ப வந்து பிஸ்னஸ் நோக்கம்ன்றதை மட்டுமாக தவிர்த்து உண்மையை சொல்லி நாங்கள் வந்து என்ன சொல்றது, இப்போ பேக்கரியாக்களோ நல்ல கேக் கடை வச்சிருக்கிறவர்களோ சரி உண்மையை சொல்லி இருப்போமா இருந்தால் இப்படியான உயிர் ஆபத்துக்கள்லேருந்தும் காத்து கொள்ளலாம். மற்றது வந்து நோய்கள் வராமையும் தடுக்கலாம். இந்த சிறுமியின் இழப்பு வந்து கண்டிப்பாக அந்த பெற்றோர்களுக்கு வந்து எப்பவுமே மறக்க முடியாத ஒரு சம்பவமா மனக்குமுறலான சம்பவமா இருக்கும். நாங்களே இந்த பிள்ளைக்கு கேட்க ஒரு சாப்பாட்டை வேண்டி கொடுத்து அதனால எதிர்பாராத நேரத்திலே ஒரு மனத்தால துடிச்சு துடிச்சு சான்னு சொல்லி அவங்களால ஏற்றுக்கொள்ள இயலாது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது போல மறுபடியும் சொல்றேன்னு சொன்னா பிறந்த நாள் அன்று இறந்த நாளையும் வந்து நான் ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு சொல்லி அதை வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவமா இருக்கிறது. ஆகவே இப்படியான தவறுகள் வந்து இனிமேலும் நடக்கக்கூடாது. நாங்கள் எவ்வளவுதான் எவ்வளவு சந்தோஷமான நிகழ்வுகள் தான் இருந்தாலும் அந்த நிகழ்வுகளை கூட நாங்கள் எடுக்கிறதான, அதாவது எங்கண்ட உட்கொள்றதான உணவை வந்து வடிவாக அவதானிச்சு தான் உண்ண வேணும். ஏன்னு சொன்னா அது வந்து எங்கண்ட உயிருக்கே ஆபத்து. நாங்கள் எதிர்பாராத விதத்துல கூட நோய்வாய்ப்படுறது மட்டும் இல்லாம உயிரையே பறிக்கிற அளவு தான் இன்றைய தினம் பாருங்க அந்த சிறுமிக்கு கூட நடந்த சம்பவமா இருந்திருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா இப்படி ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டோடனே நாங்கள் எவ்வளவு படிப்பினை சொல்ல போனா இவ்வளவு ஒரு மன பயத்தோட நல்ல ஒரு படிப்பினை ஆயிட்டு கொண்டிருக்கும்னு சொல்லிக்க இது போன்ற நிகழ்வுகள் இப்பவும் எல்லா இடங்கள்லையும் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஆகவே இது உங்களுக்கும் நல்ல ஒரு படிப்பினையாக இருக்கும்னு நினச்சிக்கொண்டு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இதை வந்து நான் சொல்லும்போது கூட எங்கள்ட ஏஞ்சிமா குட்டி கூட முன்னால் இருந்துட்டு பாருங்க, ஏதோ பெரியம்மா கதைக்கப்பா செஞ்சுட்டு நான் இப்படியான ஒரு விஷயம் தான் சொன்னோன்னா அவங்க மொழியே திரு திரு ரெண்டு முழிக்கிற மாதிரி குழந்தை ஏதோ அந்த டைம் யோசிக்குது. என்னம்மா இப்போ யோசிச்சு நீங்க சொல்லுங்க பெரிய ஆ பாத்தீங்களா?
ஐசிங் கேக் சாப்பிட மாட்டாவா?
அப்படி நான் சொன்ன விஷயத்துலேருந்து எல்லாமே புரிஞ்சு கொள்ளாட்டாலும் என்ன நினைச்சிருப்பா, ஐயோ இனிமேல் நாங்கள் கேக் சாப்பிடக்கூடாதுன்றது மட்டும். அப்படியா?
நினைக்கிறேன் அந்த கேக்கு வந்து டேட் போட்டுதாங்க கனகாலம் தான் இருக்குமோ.
கேக்கு நன்மை அதில்
என்ன பேக்கரியில் வாங்குற கேக்கு சில கேக்குகள் அப்படியே இருக்கிறோம் இல்லை கனகாலமா பெட்டியல்ல.
ஆ மற்றது வந்து அந்த அந்த டைம் வந்து அந்த பிள்ளை அந்த கேக் மட்டும்தான் சாப்பிட்றான். அது அந்த ரிப்போர்ட்டில் கூட பரிசோதிச்சு பார்த்தா ஓ பரிசோதிச்சு பார்த்தா கூட அந்த என்ன காரணம்னு சொன்னா அந்த கேக் சாப்பிட்டால மட்டும்தான் அந்த பிள்ளை இறந்தேன்னு சொல்லிட்டு சாப்பிட்ட ஒரு மணித்தியாலத்தால் வந்து அந்த உடம்புக்கு சுயநலம் போயிட்டுது.
ஆ ஆ ரிப்போர்ட் போஸ்ட்மார்ட்டம் செய்து வருது. ஐயோ கடவுளே.
அப்படியே அதுலேயே அந்த பிள்ளை செத்துட்டு தான்.
ஆ
செத்த உடனே தான் இப்படி ஒரு சம்பவம்னு சொல்லி போய் பார்த்தா அதான் அதை வந்து ஒழுங்கு செய்ததை கேக்கை வந்து சந்தோஷத்தோட ஒழுங்கு செய்ததை வந்து அவங்கண்ட பெற்றோர் தான்.
எப்படி இருக்கும் தாதா எனக்கு நான் பிறந்த நாள் அந்த குழந்தைய பறி போனது
அது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைக்கு தான் எதனால சாகிறன்னு தெரியாமல் கூட அந்த பிள்ளை வந்து செத்துருக்கு. ஏன் இப்போ நாங்களும் எங்கண்ட இப்போ நாங்கள் கேக் கடைக்கு போனோன்னே என்ன நினைப்போம், என்ன என்ன கேக்கு வடிவாக இருக்குன்னு சொல்லி அதை தான் நாங்கள் பார்ப்போம்.
அதுதான் அதான் நாங்களும் பார்த்து எடுக்கிறோம் நாங்களோ.
அப்போ ஆனால் உண்டு என்ன தெரியுமா, அதுல எல்லாம் இவ்வளோ கெமிக்கல் இருக்குது.
கெமிக்கல் உண்மைதான்.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த ஸ்ப்ரே அடிப்போம், என்ன ஸ்னோ ஸ்ப்ரே என்று சொல்லி, அப்போ அதெல்லாம் இவ்வளோ கூடாது.
ஓ அதுவும் கூட அதான் நிறைய பர்சன் மற்ற
நான் வந்து இப்போ அப்படியானது எல்லாத்தையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கொள்ளும்.
உண்மைதான். இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன சட்டை போட போறோம்னு சொல்லி போட்டு அந்த கேக் கலரை பார்த்து எடுப்போம்.
பார்த்து எடுக்கிறது என்ன, அப்போ அதுகளை மட்டும்தான் நாங்கள் கவனத்தில் கொள்வது.
ம் அதுதான்
இப்போ கேக் எடுத்துக்கொண்டாலும் அதில் நாங்கள் ஃபோட்டோ வைக்கிறது, நிறைய நிறைய டிசைன் இதெல்லாம் வைக்கிறக்கா ஒவ்வொரு ஒரு என்ன சொல்கிறது அலங்காரப்படுத்துகிறக்கா போட ஐசிங்கள்ன்றக்கா அது அவ்வளோத்துலேயும் வந்து நிறைய கெமிக்கல் இருக்குது.
அதான். ஓ கெமிக்கல் இருக்கு உண்மைதானோ.
அப்போ அந்த கெமிக்கலும் என்ன செய்யும் உடம்பு கூட.
ம்
அதுலேயும் வந்து சின்ன ஆக்களுக்கு எல்லாமே இப்படி இருக்கும்.
சின்ன ஆகலோ.
டக்குனு ஏன்னு சொன்னால் சின்ன ஆக்கள் பிறந்து கொஞ்சம் காலமாக இருக்கேக்குள்ள
ஏன் அந்த ஐசிங்கில் தொட்டு பாருங்க, கையில இருந்து சாயம் போகாது. சவுக்கரம் போட்டு கழுவினாலும் சில வேலை எல்லாம் அந்த ஐசிங் சிவப்பு ரோசா பூ எல்லாம் பெறுறது இல்லை, அது கையுக்கு போட்டோம்டா அந்த எடுத்து தொட்டு பார்த்தா கையிலேருந்து போகாது.
சாய் ஓ இருக்காது.
குழந்தை பிள்ளையில என்ன நினைக்கும், அதை பார்க்க ஒரு வடிவிலேயே அதை எடுத்து சாப்பிட்டு இருக்கேன்.
ஆ ஆ அதான் இப்போ ரோசாப்பு டிசைன் போட்டிருக்கேன்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, அந்த ரோசாப்பை தான் அள்ளி இன்னும் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
ம் அதுகளுக்கா தெரியாது. ஓ
அதை வந்து இந்த கேக்கே பாருங்க, சரியான உள்ளுக்கு அந்த ஐசிங்கை ரிமூவ் பண்ணிட்டு கேக்கை உள்ளுக்கா எடுக்க நல்ல இல்லை சில கேக் நல்ல கட்டும் நல்ல ஒரு சொப்டாக இருக்கும்.
ஓ ரஃபா இருக்கும் சொப்டா. ஆ சில ரஃபா இருக்கிறது
அப்போ அதுக்கெல்லாம் அவ்வளோ அதுக்கு இப்போ நாங்கள் எப்படியும் நடந்தா அப்புறம் நாங்கள் இன்னும் யோசிக்க வேண்டி வருது. அவ்வளோ அதுக்கெல்லாமே என்ன செய்யிருக்கோம், அவ்வளோ சொப்டாக வார வேண்டாம் கெமிக்கல் எல்லாம் போட்டு தான் அப்படி வருது. அப்போ அதில் தவிர்த்துக்கொள்ளும். இதை கேட்ட உடனே எஞ்சுமா குட்டி என்ன சொல்லுவேன்னா, நான் இனிமேல் கேக்கே சாப்பிட மாட்டேன்னு ஒரு படிப்பினேன். நான் என்ன சடன்லியாக பயந்தேன்னு சொன்னோம், ஐயோ அன்றைக்கு எங்கள் வெட்டிங் டேயில் கூட கேக்கு அப்படியே டிஷ்ஷுக்கா கொண்டு வந்து எஞ்சுமா சாப்பிடு சாப்பிடுன்னு நாங்கள் கொடுத்தோம்.
ஃப்ரிட்ஜுக்கா வச்சு கிடந்தது
கொடுத்துட்டு வந்து டேஸ்டியாக இருக்குன்னு அடுத்த நாளும் வச்சு கொடுக்கோம்.
ஃப்ரிட்ஜ். ஆ
அப்போ நாங்களும் எவ்வளோ தவறுகளை செய்கிறோம், அறிந்தும் அறியாமலும் வந்து நிறைய தவறுகள் செய்கிறோம். என்ன ஆ சரியான படிப்பினையாக இருக்கும்.
ஆனா இது ஒரு படிப்பினை தான்.
என்ன ஒரு கேக்கை சாப்பிட்டு இப்படி அழக்குன்னு சொல்லக்குள்ள எஞ்சுமா கேக் சாப்பிடுவீங்களா?
என்ன உண்மைதான் கருமம். அந்த தேங்காய் விழுந்த பதினோரு மாச குழந்தை இறந்து.
தலையாட்டுறேன். ஓ, அதுவும் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளதான் நடந்த சம்பவம் நாங்கள் பார்த்தது. என்ன பதினோரு மாத குழந்தை, அது வந்து அவங்களோட அப்பா தான் தூக்கி கொண்டு போவேக்குள்ள
பதினோரு மாத குழந்தை. அது அதுதான் நான் கேட்டேன். நான் என்னண்டு பதினோரு மாதம் தவண்டு போனவன்டா அது இல்ல.
அதானே அவங்களோட அப்பா தான் தூக்கி கொண்டு வெளியில போய்க்க வந்து எதிர்பாராத விதத்துல ஒரு தேங்க தொமாரண்டு நாங்கள் காற்று காலம்னு சொன்னால் நாங்கள் நம்ம தென்னைக்குள்ள இருக்கா தென்னைக்குள்ள இருக்கான்னு சொல்லி சொல்றது, பனை மரத்துக்குள்ள இருக்கக்கூடாது.
வந்து அவன் அப்பா வந்து தூக்கி வெளியால கொண்டு போவேக்க அந்த டைம் வந்து மண்டையில விழுந்து. ஆ உண்மைதானா?
ஆனால் நான் நினைக்கிறேன் பனங்காய் கூட கொஞ்சம் சொப்டானது தொம்மண்டு விழுந்து அதுவும் ஆபத்தான். இப்போ எங்களோட பேரமானதா உண்டு அவளே இப்படி எங்களோட கழுத்து நரம்பு போல் தான் என்ன சொல்லப்பட்டு பெரிய ஆபத்து.
ஆ அதை விட பதினோரு மாதம் குழந்தையண்டைக்க பிஞ்சு மண்டையா இருக்கும்.
பதினோரு மாத குழந்தைக்கு வந்து தேங்காய் விழுந்திருக்குன்னு சொல்லி அப்படிங்கம்மா. அப்போ அதுவும் வந்து உடனே இறந்துட்டு என்ன இப்படி இப்படி அறியாமையாலெல்லாம் இவ்வளோ இவ்வளோ சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது.
ம் பாருங்க. உண்மைதான்ப்பா.
அதுலேயும் வந்து இப்படியான நிகழ்வு எங்களை அறியாமல் ஒரு சந்தோஷமான நிகழ்வில் வந்து நாங்கள் இப்படியானது அதுவும் வந்து எங்களோட உணவில் வந்து அக்கறையே இருக்காது உண்டு. அதை வந்து நாங்கள் கணிக்கவும் மாட்டோம்.
ம்
யாரெல்லாம் அதில் கூப்பிடக்க என்ன அது கண்டிப்பாக சாப்பிடும். அப்போ இப்போ வந்து என்னத்தை இந்த மூலம் பெற்றுக்கொள்ளாமன்னு சொன்னால் சந்தோஷமான நிகழ்வோ துக்கமான நிகழ்வோ இருந்தாலும் வந்து நாங்கள் வாய்க்குள்ள வந்து நாங்கள் உட்கொள்றதுன்னு ஒரு உணவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அதில் ஒரு விழிப்பு இருக்க வேணும்.
உண்மைதான் கண்டிப்பா.
விழிப்பு இருந்தால் தான் வந்து எங்கண்ட
ஓ ஆனா இப்படி ஒரு தகவல் அறிஞ்சது நல்லதேனா?
ஆரோக்கியத்தையும் வந்து அதே நேரம் வந்து உயிரையும் பாதுகாத்துக்கொள்ளும். அந்த உயிரே சிம்பிளாக போயிட்டு பார்த்தீங்களா, ஒரு மணித்தியாலத்தில் ஒரு உயிர் போகுதுன்னு சொல்லி அந்த தவறுகள் இனிமேலும் நடக்கக்கூடாது.
ஒன்றுதான் உண்மைதான்.
எங்களுக்கும் வந்து உங்களுக்கு மட்டும் அறிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இது வந்து எங்களுக்கும் ஒரு படிப்பினையாக இருக்குது என்று சொன்னால் எங்களை செலவு பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
ஓ
ஒரு பர்த்டே வந்தால் எல்லாருமே ஒன்று கூடிடுவோம், கேக்கை கட் பண்ணுவோம். மிதமிஞ்சி மிதமிஞ்சியாக நான் கொடுக்குறது குட்டீஸுக்காக வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சு வச்சு கொடுக்குறோம். இப்படியான தவறுகளை நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இல்லை உண்மையை தான் நான் சொல்ல வேணும். இனிமேல் வந்து நாங்கள் செய்யவே மாட்டோம். அதே நேரம் வந்து கேக் கடைக்கண்டு நாங்கள் ஒழுங்கு பண்ணும்போது டக்குன்னு எங்களுக்கு நேரம் போடுது கேக் வெட்டு நம்ம அந்த சிந்தனையை மறந்தும் அதை நாங்கள் விசாரிக்கிற ஒரு ஆணித்தரமான சிந்தனையும் என்று முதல் நான் கற்றுக்கொண்டேன்.
கண்டிப்பா.
இப்படியான சம்பவங்கள்லேருந்து எங்களுக்கும் பெரிய ஒரு படிப்பினையாக நடந்து கொள்ளலாம் என சிறுவர்களுக்கு மட்டுமில்லாமல் பெரியவர்களுக்கு என்று சொல்லி கூடுதலாக வந்து சிறுவர்களுக்கு தான் இன்னும் இருக்குன்னு அவங்க பிறந்து வளர்ந்து ஒரு கொஞ்சம் காலமாக அவங்க வந்து இந்த பூமியில் குறிப்பிட்ட குறிப்பிட்ட உணவுகளை அப்பப்போ தான் சாப்பிட சாப்பிட்டு கொண்டு வந்திருப்பாங்க.
உண்மைதான். பாதிப்பு கிடையாது.
அப்போ வந்து உடம்புக்கு இன்னும் ஏற்றுக்கொள்ளலாம் இல்லை. பெரியவங்களாக இருந்தால் வந்து அவங்க உடம்பு ஓரளவானதை ஏற்றுக்கொள்ளும். ஆகவே தான் அந்த சிறுமிக்கு அந்த ஹைட் சுவரால் அப்படி உடனடி மரணம் நடந்தது. மாத குழந்தையில வச்சிருக்கிறார்களும் மொழிபெயர்க்கும் இது எதனால் நான் சொல்லணும்னா அனுபவம் வந்து எங்களோட தம்பி பாப்பா வந்து முன்னால் வச்சிருக்கா. யாழ்ப்பாணத்தில் நடந்தான சம்பவம். பிறந்து நாற்பது நாட்களேயான சிசு, அதாவது வந்து அவங்களோட அம்மா பால் கொடுக்கும்போது பிறக்கடிச்சு அந்த பிள்ளை அவங்களால வந்து உடனடியாக கண்டு கொள்ள முடியலை.
ஓ
எனக்கு தெரிஞ்சாமே இரவு நடந்திருக்குன்னு சம அந்த என்ன சொல்லுங்க.
கண்டு கொள்ள முடியும். இரவு கூட திருக்கினம் போல இருக்கு அதாவது வந்து அவ வந்து கிடந்து கொண்டு கொடுத்துருக்குறா போல இருக்கு, படுத்த நிலையில நித்திர அப்படியே கொடுத்துருக்குறா போல இருக்கு.
நித்திரை படுக்கையில இருந்து.
அப்ப அவ அந்த கவனிக்கல போல இருக்கு. புள்ள வந்து விடிய பார்க்கவும் ஒரு அசைவும் இல்லாம இருந்ததா.
ஓ,
அப்ப திடீரெண்டு பேருக்கு என்ன பிள்ளைக்கு என்ன நடந்தது, ஒரு அசைவும் இல்லாம இருக்கு. கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவியாம். ஹாஸ்பிட்டலில் சொன்னான் குழந்தை இறந்துட்டான். ஏன் இறந்ததுக்கான காரணம் என்றா பிள்ளைக்கு வந்து பால் வந்து பிறக்கடிச்சு.
அப்ப இதுல இருந்து நான் என்ன உணர்வேன்னு சொன்னா, ஏன் ஒரு அலர்ட்டா ஒரு அம்மாவால இருக்கலாம் போச்சேன்னு சொன்னா,
ஓ கண்டிப்பா இது வந்து ஹாஸ்பிட்டல்லே வந்து குழந்தை பிறந்தோன்னா கொஞ்சம் அறிவுரை சொல்லிவினோம், கிடந்து வந்து பால் கொடுக்க கூடாது படுத்த நிலையில.
அதான் ஏன் அப்படி அம்மாக்கே ஏன் அவ்வளோ ஒரு அனு அனுபவம் இல்லை ஆற்றல் இல்லையோன்னு சொல்லி இப்போ பிள்ளைய பெற்று கொஞ்ச நாட்கள் ஒழுங்கா நித்திரையே கொள்ள மாட்டாங்க.
அதுதான் உண்மைதான்.
அது வந்து விழித்து விழுத்து எப்பவுமே வந்து ஒரு அலர்ட்டாக இருக்கும். பிள்ளை அழப்போதும் அது என்ன செய்து, அதாவது வந்து இந்த மேலாள் அதுக்குரிய சீலை மூடி இருக்க காத்தள்ளிட்டு உணம்பு அப்படி அப்படி ஒரு இதாக இருக்க பிள்ளைக்கு வந்து பால் கொடுத்து பாருங்க, பிள்ளைய பால் கொடுத்து அது வந்து விரக்கடிச்சு இறந்ததான்னு சொல்லிக்குள்ள அது வந்து விடியத்தான் என்ன மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்குன்னுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் தான் அவங்களுக்கு இறந்ததேன்னு சொல்லி தெரிய வருதுன்னு.
ம் தெரிய வந்ததோ சோதிச்சு பாக்க தான் பிள்ளைக்கு பால் போய்.
கண்டிப்பாக வந்து இந்த பிள்ளையை பெற்றதான அம்மா சரியான ஒரு கவனமாகவும் இருக்க வேணும்.
உண்மைதானே. ஏனண்டா வந்து ஹாஸ்பிட்டல்லே வந்து இதில் எல்லாம் சொல்லித்தான் முடியும்.
என்ன எப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
நம்ம பிள்ளைக்கு பால் கொடுத்தா முதுகுள்ள போட்டு தட்டணுமண்டு மூன்று தரம். ஏன்னா அந்த பால் வந்து அப்பதான் அந்த கீழே இறங்குமண்டு.
அதான் எல்லா விஷயத்துலேயும் விஷயத்துலேயும் வந்து அவதானமாக இருக்கணும்.
ஓ கருமம் அந்த பிள்ளைண்ட.
அதே நேரம் வந்து இன்னும் ஒரு சம்பவம் நடந்தது. கிளிநொச்சியை சேர்ந்த கிளிநொச்சியை பிறப்பிடமாக கூட நான்கு வயது சிறுமிக்கு விசர்நாய் கடிச்சேன்.
ஓ
இப்போ அநேகமாக வந்து இப்போ எங்கால யாழ்ப்பாணம் சைடில் நாங்கள் சொல்கிறது விசர்நாய்கள் கடிக்கிற அந்த சீசன் சொல்கிறது.
அதாவது
அதாவது வந்து ஒரு சித்திரை வைகாசி இந்த காற்று பகுதியில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டு தெருவோரங்கள்லேயே நிறைய நிறைய நாயெல்லாம் என்ன என்ன அந்த நேரம் வந்து சுகாதார வைத்திய இந்த நிபுணர்கள் அலௌன்ஸ் பண்ணி கொண்டே திரிகிறது, வளர்ப்பு நாயல் கவனம், மற்றது வந்து ஊசி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கட்டுக்கடங்காத நாயாக இருந்திருக்கு.
உண்மைதான். ஓ அந்த சிறுமி உடனே உயிர் இழந்துட்டான்.
நான்கு வயசு சிறுமிக்கு ஒரு விசர் நாய் கடிச்சு அந்த விசர் நாயே ஒரு யமனாக மாறி இருக்கு.
ஓ
மாறி அந்த சிறுமி வந்து உடனே இறந்திருக்கு. பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகள உயிரெல்லாம் வந்து எப்படி பறி போகுதுன்னு சொல்லிட்டு என்ன இது ஓ இது எல்லாத்தையும் அடிப்படையாக ஓ பதினோரு மாத குழந்தை வந்து தேங்காய் விழுந்து, அதே நேரம் வந்து நாற்பது நாள் பிறந்து நாற்பது நாள் குழந்தை வந்து தாய் பால் கொடுக்கும்போது பிறக்கேறி செத்துட்டுது.
உண்மை இப்ப நாங்க சொன்னக்கே நாலு பிள்ளைகள் வந்துட்டு எல்லாம் குட்டி பிள்ளைய. ஓ ம் பிறந்த நாள் பிள்ளை. ஆ பால் பிறக்கடி
மற்றது வந்து இந்த சிறுமி கேக்கு சாப்பிட்டது.
கேக்கோ மற்ற நாய்
அதே நேரம் வந்து நான்கு வயசு சிறுமிக்கு நாய் கடிச்சிருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கும்போது ஒரு விஷயமும் புலப்படுது என்னன்னு சொன்னால், என்னதான் இருந்தாலும் பிரதானமாக நாங்கள் அவதானம் கொண்டு கொண்டு இருக்குது.
நாலு பிள்ளைகள் இப்பவே ஓரளவு தெரிஞ்சுக்கிறது.
சின்ன பிள்ளைகளை சிறுவர்களை வச்சுக்காங்களுக்கு வந்து எப்பவும் ஒரு அலர்ட்டான அவங்களோட சிந்தனை வந்து அதுகளில் இருந்துச்சுன்னு சொன்னாலும் இப்படியான விஷயங்கள்லேருந்து பாதுகாத்து கொள்ளலாம்.
கண்டிப்பா
ஏன்னா அவ்வளவுதான்.
உண்மைதான்.
ஓகேமே, இது இந்த வீடியோ பார்க்குறீங்க வந்து கண்டிப்பாக ஒரு அசட்டை பண்ணாமல் இது வந்து உங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்குது, இனிமேலும் நடக்கவும் கூடாது என்பதை வந்து விழிப்புணர்வாக இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இப்படியான சம்பவங்களை வந்து நாங்களும் இயன்ற அளவு தவிர்த்து கொள்ளலாம். அதே நேரம் வந்து எங்கண்ட ஃபேமிலிக்கு வந்து இது நல்ல ஒரு படிப்பினையாக இருக்குது இந்த கேக் சம்பவம்.
கேக் சம்பவம் மற்றது அந்த குழந்தை தான்
அதான் நான் உணர்ந்து கொள்வேன்.
என்னது?
இப்போ நாலு ஒன்பது நாற்பது நாள் பிறந்த உண்மைதான்.
ஓ, இப்போ நீங்கள் கையிலே ஏற்கனவே குட்டி பிள்ளைய வச்சிருக்க நாடு அது.
என்ன இரவெல்லாம் சொல்லி கொண்டு இல்லை தானே, இப்போ நித்திரை முடிக்கிறானே இப்போ ஒரே விழிப்புறவு தானே.
அப்போ நீங்கள் பிள்ளைய வளர மாட்டேன்னு முழிப்பிரவா இருங்கோ. ஒரே விழிப்பிரவா?
ஓ இரவு இப்போ எத்தனை நாளா நித்திரையே கொள்ளல நான் இங்க.
உண்மையா? தம்பி பிறந்ததுலேருந்து எதற்காக
ஓ புள்ள அப்படியே இங்க குழந்தை வந்து இரவுல நித்திரை கொள்ற குறைவு.
இரவெல்லாம் நித்திர கொள்ற குறைவோ?
ஓ ஒரு இரவுல நித்திரை கொள்றதே இல்லை. நேற்றும் இரவு ஒரு மணிக்கு கண் முழிச்சது, அப்படியே விடிஞ்சுது. அப்படியே தண்டை பாட்டில் தூக்கி மடியில வச்சிருக்கோம், அப்படியே விடிஞ்சிட்டு.
ஆ கடன்.
அம்மாவே வந்து நான் உழுப்பேல.
அப்போ அதுங்க எவ்வளோ பாதுகாத்து எனக்கு இப்போ சில அம்மாமார் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நித்திர அசட்டை இனத்தில் வந்து சரி பிள்ளை வந்து என்ன செய்ய உறங்குதோ அல்லது சொன்னா சரி நான் பார்த்துருக்கேன் நான் ஒரு சின்ன ம சிந்தனையில் வந்து அதையும் அந்த பாட்டில் படுத்தி போட்டு நான் இருக்கேன்.
ஏண்டா உண்மைதானா? ஆ அதுதான் பிரச்சனை. ஆ ஆ
ஒன்று அது அதுலேயே வந்து நான் பாத்ரூம் இது இருக்கும், மற்றது அதுக்கு போர்வையான போர்வை முகத்தை மூடி இருக்கும்.
ம் பின்ன
இப்போ பாருங்க, கூடுதலாக வந்து பிறந்த அந்த சாண குழந்தைக்கே வந்து எத்தனையோ பிள்ளைகளுக்கு தான் இன்னும் இப்படியான அது வந்து அவங்களோட அம்மா வந்து நல்ல நித்திர போன நாடி கூட இவ்வளோ சம்பவங்கள் நடந்து முறைச்சி போய் யாருக்கு?
உண்மைதான். ஓ ஏன் எங்கட இடத்துல சொ அவைகளுக்கு நடந்தது. தாய் வந்து நித்திரையில பாலை கொடுத்துட்டு அப்படி அவ முறங்கிட்டா. பிள்ளைக்கு அவ அந்த பால் வந்து மூச்சடக்கி அப்படி இறந்திருந்து.
ஓ, இப்போ கிட்டடியில் நடந்ததா வந்து எங்கண்ட அக்கா என்ன அதாவது வந்து எங்கண்ட மூத்த காக்கள் வீட்டுக்கிட்டே இருந்தது என்ன பிள்ளைக்கு வந்து பால் கொடுத்து
ம் கிட்டடியில் நடந்தா. ஓ அக்கா கடை வீட்டு ஓ தாய் முறங்கிட்டா.
ஆ
அப்படியே பிள்ளை வந்து பால் குடிச்ச நிலையிலேயே பிள்ளை அவ அந்த இது வந்து மூக்குல அடைச்சு ஓ அப்படியே குழந்தை இறந்து.
ஆ பிள்ளைங்க மூக்கில் அடைச்சி போட்டு அப்படியே அது சேர்த்துட்டு அப்போ இது என்ன அவங்களோட அம்மா நல்ல நித்திர போயிட்டா.
அம்மா எல்லாம் பிள்ளை.
ஆ
ஓ என்ன அவாண்ட இதால அந்த பிள்ளை செத்து அடுத்து பாலை கொடுத்துட்டு அப்படியே விதண்டாம கொள்ளாம விட்டுட்டா.
ஓ, அப்போ பாருங்க எவ்வளோ சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா?
ம்
ம் அப்படியும் கேள்விப்பட்டிருக்கேன். மற்றது வந்து எனக்கு தெரிஞ்சு உண்மை சம்பவம் தான் இது. வந்து நான் யாருண்டு குறிப்பிட குறிப்பிட்டு சொல்லல. வந்து இப்போ இப்போ அவர் வந்து பெரிய ஆள், நல்ல உற்சாகமான நல்ல ஒரு ஆளுண்டு.
ம்
காலில் உள்ள விரல் எல்லாம் அப்படியே நீக்கி கால் தான் இருக்கு பாதனையோட. அது என்னன்னு சொன்னால் அவங்களோட அம்மா வந்து சின்ன பிறந்த சின்ன கொஞ்ச நாளில் பந்த நாளையில் வந்து கை விளக்குகள் தானே, கை விளக்கு தான் எரிகிறது.
ஆ ஆ ஓ தெரியும்.
அப்போ அவங்க வந்து நல்ல நித்திரை போயிட்டாங்க. கை விளக்கு தட்டுப்பட்டு பிள்ளைக்கு அப்படி எரிஞ்சு கால் எல்லாம் அப்படியே எரிஞ்சிட்டு இதை வந்து பக்கத்தில் அவங்க அது கூட கேட்கல, பிள்ளை அந்த அழுதது கூட காலெல்லாம் எரிஞ்சு அப்படியே வத்தி கொண்டு தான் பக்கத்துல இருந்து ஓட்டு தான் என்ன அப்படி பிள்ளை நல்லா அழுகுது.
ஐயோ கடவுளே,
டைம் வந்து அணைச்சி போனாலும் பிறந்து வரும் பத்து நாள் சிசுண்ட கால் எப்படி இருக்கு நெருப்பு பட்டா அப்படியே ஆஸ்பத்திரி கொண்டு போனால் பத்து விரல்களும் வந்து அதுக்கு அகற்றியாச்சு.
ஆண்டவரே, வெறும் பிஞ்சு ஆண்டவரே.
உயிர் இருந்ததுதான் பிள்ளைக்கு உயிரோட இற்றை வரைக்கும் இருக்குது, பெரிய ஒரு அளவு சரிதானே? எல்லாம் பத்து விரல் நீக்கப்பட்டிருக்கு. ஆகவே வந்து கண்டிப்பாக உண்மையிலேயே குழந்தை பெற்று அந்த குறுகின நாட்களுக்குள்ளேயே வந்து உங்களோட என்ன சொல்றது பார்க்குறதான அம்மா மாதிரி வந்து உங்களோட நித்திரையை தியாகம் பண்ணுங்க. சொன்னால் பகலில் வந்து நான் உறவினர்கள் யாராவது வந்தால் கொண்டாலும் அல்லது நீங்கள் அம்மாவோட இருந்தாலும் அவங்களையும் பார்க்க சொல்லிட்டுன்னா நீங்கள் பகலில் கொஞ்சம் நித்திரை இருக்கலாம்.
ஓ
இரவில் வந்து ஒரு பிறந்த சிசுவுக்கு வந்து இன்னொரு உண்மையான பாதுகாப்புன்னு சொன்னால் அது அவங்கண்ட அம்மா தான்.
உண்மைதான், கண்டிப்பா.
அப்போ அந்த அம்மாவே வந்து அயந்த நித்திரை அப்புறம் வந்து கவனக்குறைவிடாக இருந்தால் இப்படித்தான் அனாவசியமாக உயிர்கள் எல்லாம் சிம்பிளாக பறிபோகும்.
பறிவோம்.
அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் தான் விழிப்பாக இருக்க வேணும். சரிதானே? பத்து மாதம் சுமந்து பெற்ற உங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும்.
உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது ஓரிரு மாதங்கள் தான் குறிப்பிட்ட அளவு நித்திரை முழிக்க போகிறீங்க.
உண்மைதான்.
அப்போ அப்படியான நாட்கள்லேருந்து பாதுகாத்து கொண்டா எல்லாமே நல்லதுதான்.
இப்ப குழந்தைய கூடி துணி மூடுபட்டாலும் அதுக்கு சொல்லவும் தெரியாது, அளவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது, இப்படி இப்படி வேணும்னா காலை போட்டு அடித்து திமிரு, ஜஸ்ட் அவ்வளவுதான், நித்திரை போயிடுங்க.
ஓ திமிரும். அது கூட எங்களை தெரியாம நாங்க நித்திர போயிடுவோம். அதுதான்
இது அநேகமாக முதல் பிள்ளை பெற்றார்களுக்கு தான் நடக்கும்னா இல்லை ரெண்டாவது? எது எப்படி முதல் பிள்ளையின் அனுபவமோ ரெண்டாவது பிள்ளையின் அனுபவமோ எதுவாக இருந்தாலும் குழந்தை பிறந்த அம்மா மாதிரி எப்போவுமே விழிப்பாக உங்களோட நித்திரையை நீங்கள் தியாகம் செய்வீங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இது போன்ற பிரச்சனைகளை எல்லாத்தையும் இதுலேருந்து விலக்கி கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு உண்மைக்குமே இந்த வீடியோ இன்றைய தினம் நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா.
அதே நேரம் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jollyvlog முதல் முறை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் சார்.